ஹை ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவில் திருக்குறள் இருக்கிற இனியவை கூறல் அப்படிங்கிற அதிகாரத்தின் கீழ் இருக்கிற குரலை பார்த்துடலாம் ஃபஸ்ட்டு குரல் இன்சொலால் ஈரம் அழகி படுறு இலவாம் செம்பொருள் கண்டார்வாய் சொல் மீனிங் என்னென்னா அன்பும் தூய்மையும் அறமும் உடைய உண்மையாளர் சொல்லே இன்சொல்லாம் அதாவது அன்பும் தூய்மையும் அறமும் உடைய உண்மையாளர் சொல் இன் சொல்லுன்னு சொல்கிறாங்க அன்பாக இருக்கணும் தூய்மையானவங்களாக இருக்கணும் அறம் செய்கிறவங்களாக இருக்கணும் இவங்கெல்லாம் சொல்கிற இவங்க இதையெல்லாம் உடைய உண்மையாளர் சொல்கிற சொல்ல்தான் இன் சொல் அப்படின்னு சொல்கிறாங்க அடுத்து அகன் அமர்ந்து ஈதலின் நன்றே முகன் அமர்ந்து இன்சொலால் ஆகப் பெறின் மீனிங் என்னன்னா முகம் மலர்ந்து என்றும் இன்சொல் கூறின் அகம் மலர்ந்து கொடுப்பதிலும் சிறந்தது அதாவது மனமல மனசு மனசிலிருந்து மனம் மலர்ந்து கொடுப்பதை விட சிறந்தது என்னன்னா நம்ம முகத்தை மலர்ச்சியா வச்சு ஒருத்தர்கிட்ட பேசுகிற இனிமையான சொல் தான் வந்து சிறந்ததுன்னு சொல்றாங்க அடுத்து முகத்தான் அமர்ந்து இனிது நோக்கி அகத்தான் ஆம் இன் சொல்லினதே அறம் அதாவது முகம் மலர்ந்து இனிமையாக பார்த்து உள்ளத்தோடு சொல்லுக அதுவே அறம் அதாவது என்ன சொல்றாங்கன்னா முகம் மலர்ந்து இனிமையான பார்வை பார்த்து உள்ளத்தோடு மனசிலிருந்து இனிமையான சொல்ல சொல்லுங்க அதுதான் அறம்னு சொல்லி சொல்றாங்க அடுத்து துன்புருவும் துவாமை இல்லாகும் யார் மாட்டும் இன்புருவும் இன் மீனிங் என்னென்னா யாருக்கும் இன்பச் சொல்லை சொல்லுக துன்பம் தரும் வறுமை வராதுன்னு சொல்கிறாங்க யாரா இருந்தாலும் இன்பமான சொல்லை சொல்லுக சொல்லுங்க இனிமையான சொல்ல சொல்லுங்க துன்பம் தரும் வறுமை வந்து நம்ம கிட்ட வரவே வராதுன்னு சொல்றாங்க அடுத்து பணிவுடையன் இன்சொலன் ஆதல் ஒருவற்கு அணியல்ல மற்ற பிற பணிவும் இன் சொல்லுமே உயிரணிகள் பிறவெல்லாம் உடல் அணிகள் அப்படின்னு சொல்றாங்க நம்மளோட உயிருக்கு அணின்னு சொல்லி எதை சொல்றாங்கன்னா பணிவும் இனிமையான சொல்லும் தான் நம்மளோட உயிருக்கு அணின்னு சொல்றாங்க மற்றதெல்லாமே வந்து உடலுக்கு அணிகள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க அடுத்து அல்லவை தேய அறம்பெருகும் நல்லவை நாடி இனிய சொலின் மீனிங் என்னென்னா நல்லவற்றை கண்டு இனிமையாக கூறின் தீமை தேயும் அறம் வளரும் அப்படின்னு சொல்கிறாங்க நல்லதையெல்லாம் கண்டு இனிமையான சொல் சொன்னோம் அப்படின்னா தீமைகள் ஏதாவது இருந்தால் தேயும் அறம் வந்து வளரும்னு சொல்கிறாங்க அடுத்து நயனின்று நன்றி பயக்கும் பயனின்று பண்பின் தலைப்பிரியா சொல் அப்படின்னா பிறர்க்கு நட்பயன் தரும் உயர் பண்பு சொல் தனக்கும் நயமும் நலமும் தரும் அதாவது உயர் உயர்வான பண்பான சொல் வந்து பிறருக்கு நட்பயன் தரும் அப்படின்னா அந்த சொல்ல சொல்கிற தனக்கும் நல்ல நலமும் நயமும் தரும்னு சொல்கிறாங்க அடுத்து சிறுமையுள் நீங்கிய இன் சொல் மறுமையும் இம்மையும் இன்பம் தரும் என்னென்னா சிறுத்தன்மை இல்லாத இன் சொல் எப்பிறப்பிலும் இன்பம் தரும்னு சொல்கிறாங்க சின்ன பிள்ளைத்தனமாக கடுமையான சொற்களை பேசாமல் இனிமையான சொல்ல பேசணும்னா இந்த பிறப்பில எந்த பிறப்பாக இருந்தாலும் இன்பம் தரும்னு சொல்கிறாங்க அடுத்து இன் சொல் இனிது உண் இனிது ஈன்றல் காண்பான் எவன் கொழோ வன் சொல் வழங்குவது மீனிங் என்னென்னா இன்சொல் தனக்கு நலன் தருவதை கண்டவன் ஏன் பிறரிடம் கடுஞ்சொல் கூறுகிறான் அதாவது இனிமையான சொல் தனக்கு நல்ல நலம் தான் தரும் சொல்லி அதை பற்றி தெரிஞ்சுவன் எதுக்கு அடுத்தவங்க கிட்ட போய் கடுஞ்சொல் சொல்கிறான் சொல்ல மாட்டான் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க அடுத்து இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று அதாவது இன்சொல் இருக்கவும் கடுஞ்சொல் கூறாதே கனியை விடுத்து காயை கவரலாமா அப்படின்னு கேட்குறாங்க இந்த குரல் நம்மளுக்கு ரொம்ப நல்லாவே தெரிஞ்சிருக்கும் அதாவது இனிய சொல் எத்தனை இருக்குது இனிய சொல் இருக்க கடுஞ்சொல் எதுக்கு நமக்கு சொல்லணும் அப்படி யோசிச்சு பார்த்தோம்னா நம்ம ஒரு கனி இருக்கிறப்ப நம்ம காயை வந்து நம்ம சாப்பிடுவோமா சாப்பிடவும் மாட்டோம் அப்படி பண்ணவும் கூடாது கனியை தான் விரும்பி சாப்பிடுவோம் அது அது மாதிரி தான் இனிய சொல் இருக்கிறப்ப கடுஞ்சொல் கூறக்கூடாதுன்னு சொல்கிறாங்க ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ இந்த இனியவே குரங்கள் டாப்பிக்கில் இருக்கிற பத்து குரல் பார்த்துட்டோம் நெக்ஸ்ட்டு வீடியோவில் இன்னொரு அதிகாரத்தில் இருக்கிற பத்து குரலை பார்க்கலாம் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க தேங்க் யூ